Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயஸ் கார்டன்ல வந்து ரஜினி சாரை நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு துரை வைகோ அவர்கள். ஸோ இது வந்து அரசியல் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஸோ திடீர்னு அவர் ஏன் வந்து ரஜினி சாரை சந்திச்சு பேசினாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே இருந்திருக்கு. ஆனால் அவர் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கட்சி ரீதியாக, அதாவது மதிமுக அவங்களுடைய சார்பாக நாங்கள் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக நான் வந்து சந்திச்சு பேசியிருக்கோம் அப்படின்ற மாரி அவங்க வந்து பேசியிருக்காங்க. Okay, whatever it is நம்ம வச்சுக்கலாம். நம்ம மெயினான விஷயத்துக்கு வரும். நம்ம ஏன்னா அதை மிஸ் அவுட் பண்ணக்கூடாது. தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் கலக்கின்னு இருக்காருங்க. ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ்லாம் வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. தலைவருடைய வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் மீண்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த ஷெடியூல் வந்து இப்போ போயின்னு இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா பாண்டிச்சேரியில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து நடந்துருக்கு. இன்று வந்து பாண்டிச்சேரியில் ஹார்பர் கிட்ட வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகின்னு இருக்கு. ஸோ தலைவரோட ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னாக்கா கலக்கின்னு இருக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ஷெடியூல் எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் கடைசியில் முடியணும் ஆஸ் பர் ஷெடியூல். கொஞ்சம் தள்ளி போகும் பட்சத்தில் பிப்ரவரி ரெண்டாவது வாரம் வரைக்கும் கொஞ்சம் இழுக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே முடிச்சிருவாங்க. எப்படி இருந்தாலும் பிப்ரவரி மாதம் முடிச்சிருவாங்க. இதுக்கு எதிர்பட்ட கேப்ல lal salaam படத்தோடைய ஒரு பேட்ச் ஒர்க் சீன்ஸ், அதாவது ஒரு ஒரே ஒரு நாள் கால் ஷீட் வந்து ரஜினி சார் கொடுத்துருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஏன்னா lal salaam பார்த்தீங்கன்னாக்கா படம் இப்போதைக்கு இல்லை, அடுத்த மாசம் தான் தெரிஞ்சிச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி உட்காந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நிறைய அங்கங்க சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஸ் ஆகுது. அதெல்லாம் வந்து பேட்ச் ஒர்க் சீன்ஸாக எடுத்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லைன்னா ஸ்க்ரீனில் வந்து ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ ரஜினி சார் கிட்ட கால் ஷீட் வாங்கணும். ஸோ அவர் வந்து கால் ஷீட் கொடுக்குறாரு தன்னோட மகளுக்கு. ஸோ இன்னும் ஒரு ஒரு நாள் கால் ஷீட் அவங்க தந்திருக்காங்க. பேட்ச் ஒர்க் சீன்ஸ் ரஜினி சாரோட பேட்ச் ஒர்க் சீன்ஸே கொஞ்சம் இருக்குன்னு சொல்றாங்க லால் சலாம்ல. இதற்கு இந்த நேரத்தில் தான் இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் இப்போ பாண்டிச்சேரியில் நடந்துருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.